பாரம்பரிய விளையாட்டில் முக்கியமான ஒரு கேம்னா அது தாயம்தாங்க. இன்டோர் கேம்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு அது தாயந்தாங்க. ஒரு 2 ஹவர்ஸ் ஒரே இடத்துல பசங்களை உட்கார வைக்கணும்னா அதுக்கு பெஸ்ட்டான ஒரு கேம் இது. இந்த கேம் விளையாடுறதுல பசங்களுக்கு கவுண்டிங் ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகுங்க. மேக்ஸ் நல்லா பண்ணுவாங்க. ப்ளஸ் தோத்தாலும் ஜெயித்தாலும் எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்துக்கணுன்ற மைண்ட் செட் பசங்களுக்கு வரும். எல்லா டைமும் ஒருத்தரே ஜெயிக்கணும்னு இல்லைங்க. காயினை வெட்டி வெட்டி விளையாடும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பசங்க விளையாடுவாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். சம்மருக்கு ஏற்ற ஒரே கேம்னா இன்டோர் கேம் அது இதுதாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நாங்கள் விளையாடுற கேமில் என் பையனுக்கு மட்டும்தாங்க தாயம் 5 அந்த மாதிரி விழுந்து அவர் மட்டும் காயின் இறக்கிட்டே இருக்காரு. எனக்கு இன்னும் காயினே விழல. ஒரு 5 விழல, ஒரு தாயம் விழல. பாருங்கள், ரொம்ப சோகமாக போகுது. அவர் மட்டும் இவ்வளோ வேகமாக மொத்த.